நடிகர் ராஜேஷ் அவர்கள் தனக்கான கல்லறையை தனது 40வது வயதிலே கட்டி வைத்துள்ளார். கல்லறை கட்டி 35 ஆண்டுகள் கடந்துதான் இறந்துள்ளார். அவர் ஒரு கிறிஸ்தவர் என்பதால் தன் கல்லறையில் தனக்கு விருப்பமான விவிலிய வசனங்களையும் எழுதி பதித்துள்ளார். தன் கல்லறையை வீடு போல பராமரித்துமுள்ளார். முதலில் மார்பலில் தனக்காக கட்டிய கல்லறை சேதமடையவே பிறகு கிரண்ட் கற்கள் பதித்து கட்டி வைத்துள்ளார். மேலும் தான் 75 வயதில் இறப்போம் என எண்ணம் இல்லை அவருக்கு. 100 வயது வாழ்வேன் என நினைத்துள்ளார். 100 வயது வரை நோயின்றி வாழ அனைத்து வாழ்வியல் முறைகளையும் கடைபிடித்து வாழ்ந்துள்ளார். மனிதனின் பிறப்பை யூகிக்க முடியும். ஆனால் மனிதனின் இறப்பை யூகிக்க முடியாது என்பதற்கோர் உதாரணம் இவரின் இறப்பு. இருப்பினும் நல்ல வாழ்வியல் முறைகளை கடைபிடித்ததினால் 75 வயது வரை நோயின்றி இளமையோடு வாழ்ந்து இறந்துள்ளார். ஆகவே இவருடைய வாழ்வியல் முறையை கையாள்வது சிறப்பு.